Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல நேற்று ராத்திரி லைவ் ஸ்ட்ரீம்லாம் பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரனை பார்க்கும்போது என்ன மனுஷன்டா நீ, வேற லெவல்ரா அப்படிங்கிற மாதிரி தான் கேமை கணக்கச்சிதமா புரிஞ்சு விளையாடுறாரு அப்படின்னு சொல்லாங்க. பொதுவாகவே இந்த சீசனை பொறுத்தளவுல ரெண்டாவது வாரத்துல இருந்தே இந்த சீசனோட வெற்றியாளர் முத்துக்குமரன் அப்படிங்கிற அளவுக்கு கேமை கனக்கச்சிதமா விளையாடுறது அப்படின்னா முத்துக்குமரன் தான். அவரோட கருத்துக்களை பதிவு பண்றதா இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு டாஸ்க்ல அவர் விளையாடுற விதமா இருக்கட்டும், மத்தவங்களை காயப்படுத்தாம பேசுறதா இருக்கட்டும், ஒருத்தவங்க காயத்துல இருக்கும்போது அவங்களுக்கு ஆறுதலா போய் நிக்கிறதா இருக்கட்டும், எல்லா விதத்திலையுமே மக்களுக்கு பிடிச்ச ஒரு போட்டியாளரா முத்துக்குமரன் இருந்துகிட்டு இருக்காரு. நேற்று ராத்திரி பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரி, சாச்சனா, முத்துக்குமரன் இந்த மூணு பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அதாவது இந்த வீக்கெண்ட்ல எதை பத்தி பேசுவாங்க, நடந்து முடிஞ்ச ஏஞ்சல் டீமன் டாஸ்க பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சாச்சனா ஒரு கேள்வி கேட்கறாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் ஒரு பதில் சொல்றாருங்க, வேற லெவல்ல இருந்துச்சு. அதாவது இந்த டாஸ்க பொறுத்தளவுல பல பேரோட உண்மையான முகம் வெளி வந்திருக்கு. என்ன பொறுத்தளவுல நான் இந்த டாஸ்க்ல அரக்கனா நடக்கணும் அப்படிங்கறதெல்லாம் என்னோட எண்ணமே கிடையாது. ஒவ்வொரு போட்டியாளர்களோட முகத்திரையை கிழிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணமா இருந்துச்சு. அந்த வகையில நான் வந்து விஷாலோட முகத்திரை எல்லாத்தையுமே கிழிச்சிட்டேன். அவனை பொறுத்தளவுல என்கிட்ட ஓப்பனா சொல்லிட்டான், நான் வந்து யாருக்கிட்டையும் நேரடியா சண்டை போட மாட்டேன், உனக்கும் இன்னொரு ஆளுக்கும் சண்டை இருக்குது அப்படின்னா உன்னோட எதிரியே கொஞ்சம் தூண்டி விடுவேன், அவனும் நீயும் சண்டை போட்டுக்கிடுவீங்க, நான் ஜாலியா இருப்பேன் அப்படிங்கறத விஷால் வந்து என்கிட்ட ஓப்பனா சொல்லிட்டான். இதை மக்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. விஷாலோட கேம் முதல் வாரத்துல இருந்து இப்படிதான் இருக்குது அப்படிங்கறத இந்த இடத்துல முத்துக்குமரன் சொல்றாரு. வேற லெவல் தலைவா நீ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமா தானங்க, முதல் வாரத்துல இருந்து விஷால் இந்த வேலையை தான் பாத்துக்கிட்டு இருக்கான். அத அவன் வாயாலேயே முத்துக்குமரன் சொல்ல வச்சிருந்தாரு. அது மட்டும் இல்ல, நேத்துக்கான எபிசோட்ல கூட பாத்திருப்பீங்க, சத்யா வந்து புலம்பிக்கிட்டு இருக்காரு, முத்துக்குமரன் என்ன வச்சு செஞ்சுட்டான், அவன் டெவிலா இருக்கும்போது என்கிட்ட அவன் கேட்ட கேள்விகளா இருக்கட்டும், என்ன நடத்தின விதமா இருக்கட்டும், ஒரு நாள் நைட்டு ஃபுல்லா தூங்கவே இல்ல, அந்த அளவு என்ன வச்சு செஞ்சுட்டான் முத்துக்குமரன் அப்படிங்கிற மாதிரி கதறிட்டு இருந்தாரு. முத்துக்குமரன் வேற ஒன்னும் சொல்லுங்க, நீ Bigg Boss வீட்டுக்குள்ள எதுவுமே கிழிக்கலடா, 60 நாள் வரை வந்திருக்க, இதுவரையா நிறைய நபர்கள் எவிக்ட் ஆகி வெளியே போயிருக்காங்க, அவங்க எல்லாம் ஏதாவது ஒரு கேம் ஆடினாங்க, எந்த கேமும் ஆடாம சும்மா உட்கார்ந்து எப்படா 60 நாள் வரை வந்த, உனக்கே வெக்கமா இல்லையா, கூச்சமே இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி செமையா வச்சு செஞ்சிருப்பாரு. அந்த வகையில முத்துக்குமரன் அவரோட கேமை பயன்படுத்தி பல பேரோட முகத்திரையை கிழிச்சாரு. அதே நேரத்துல இன்னொரு விஷயமும் சொல்றாரு, கண்டிப்பா மக்களை பொறுத்தளவுல போலியா யார் இருக்கிறாங்க அப்படிங்கறத கண்டுபிடிச்சிருப்பாங்க. நடந்து முடிஞ்ச டாஸ்க்ல சௌந்தர்யா, ஜாக்லின், அருண் பிரசாத் இந்த மூணு பேரோட முகத்திரை கிழிஞ்சிருச்சு. அதாவது அவங்க தான் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள டெவிலாவே நடந்துகிட்டு இருக்காங்க. அடுத்தவங்களை அசிங்கப்படுத்துறதா இருக்கட்டும், மார்க் பண்றதா இருக்கட்டும், ட்ரிகர் பண்றதா இருக்கட்டும், ப்ரொவோக் பண்றதா இருக்கட்டும், இது எல்லாமே அவங்க பண்ற வேலைகள். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் பண்ற ஒரு கேரக்டரா டெவில் கேரக்டரை கொடுத்தா நாங்க ரொம்பவே நல்லவங்க, நாங்க யார் மனசையும் புண்படுத்த மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான நடிப்பை போட்டிருந்தாங்க. இதை பார்த்து ஏமாறுற அளவுக்கு மக்கள் முட்டாள் கிடையாது, இவங்களோட முகத்திரை கிழிஞ்சிருக்கும், இதற்கான சரியான பதிலடியை விஜய் சேதுபதி கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல முத்துக்குமரன் சொல்றாரு. விஜய் சேதுபதி கொடுப்பாரு அப்படிங்கறதுல நமக்கு பெரிய நம்பிக்கை எல்லாம் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். என்னதான் இருந்தாலும் மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஜாக்லின் மாசுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க கூட ஜாக்லின் இவ்வளவு கேவலமா நடிக்கிறாளே அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினை கழுவி ஊத்துறாங்க. அதே நேரத்துல சௌந்தர்யாலாம் சொல்லவே வேண்டாங்க. சௌந்தர்யாவுக்கு இவ்வளவு நாள் சொம்பு தூக்கிட்டு ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருந்த ரிவ்யூவர் கூட இதுக்கெல்லாம் எப்படா முட்டு கொடுக்க அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா பண்ணது தப்பு தான் அப்படிங்கறத அவனுங்களே ஒத்துக்கிறானுங்க. அதே மாதிரி இந்த டப்பா அருண், இந்த டப்பா அருணை பத்தி பேசியே ஆகணும். அவன்லாம் ஒரு ஆளாங்க, வெறும் ஒரு கோமாளி அப்படின்னே சொல்லலாம். அவனுக்கு பேச தெரியல. அவனை பொறுத்தளவுல முத்துக்குமரன் பேசுறான், முத்துக்குமரனுக்கு எதிராக நம்ம பேசிடணும் அப்படிங்கறதுக்காக பல இடங்கள்ல உளறிக்கிட்டு இருக்கான். ஒரு தெளிவில்லாம கண்டதையும் உளறிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கறத உண்மை. அதுலயும் அந்த டாஸ்க்ல ஒண்ணு சொன்னா பாத்தீங்களா, நீங்க யார ஜெயில போடுறீங்கன்னு பாப்பண்டா, என்ன தாண்டி போடுங்கடா பாப்பான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாச டைலாக் எல்லாம் பேசியிருந்தாம்ல. அந்த டைலாக் எல்லாம் பேசுறத பார்க்கும்போது நமக்கு தான் சிரிப்பு வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இடத்துல முத்துக்குமரன் அதை சொல்லியும் கலாய்ச்சிக்கிட்டு இருக்காரு. அவன் பேசுறதெல்லாம் எனக்கு கோமாளித்தனமா தான் இருந்துச்சு, எனக்கு சிரிப்பு அடக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல அருணை பத்தியும் பேசிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம அருணோட முகத்திரையும் கிழிஞ்சிருச்சு. அவனை பொறுத்தளவுல எல்லா கேவலமான வேலைகளையும் பண்ணிட்டு டாஸ்க் பண்ண மாட்டேன்னு சொல்லி உட்கார்ந்து இருந்ததெல்லாம் யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. கண்டிப்பா இந்த வீக்கெண்ட்ல அருணுக்கும் தரமான பதிலடியை விஜய் சேதுபதி கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அதே மாதிரி அன்ஷிதாவோட முகத்திரையும் கிழிச்சு எழுஞ்சாரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது அன்ஷிதா வந்து ரொம்பவே நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட உண்மையான குணம் வந்து ரொம்பவே கோபம் அதிகமான பெண்ணு தான் அன்ஷிதா. அவங்களோட போலியான முகத்திரை வந்து இந்த டாஸ்க் மூலியமா வெளியே வந்துருச்சு. அதாவது அவங்க வந்து யார வேண்டாம்னு நினைக்கிறாங்களோ அவங்க மேல வன்மத்தை கொட்டுவாங்க. இந்த டாஸ்க்ல கூட பல இடங்கள்ல வன்மத்தை தான் கொட்டினாங்க. ஏஞ்சலா இருக்கும்போது அவங்களால வன்மத்தை வெளிப்படுத்த முடியல அப்படிங்கறதுக்காக தான் அழுது நாடகத்தை கிரியேட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம மனசுல என்னெல்லாம் இருக்குதோ அதை அப்படியே Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்து முத்துக்குமரன் சொல்றாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது யாருடா நீ வேற லெவல்ரா அப்படிங்கிற மாதிரி தான் நான் வியந்து முத்துக்குமரனை பார்த்தேன். உண்மையாவே இன்னைக்கான விஜய் சேதுபதி எபிசோட்ல கொடுத்த டாஸ்க சரியா விளையாடாத போட்டியாளர்களை கண்டிப்பா கண்டிச்சே ஆகணும் அப்படிங்கறத என்னோட கருத்தும். இந்த வாரம் கண்டிப்பா பண்ணிதாங்க ஆகணும். எதுக்காகனா ஜாக்லினா இருக்கட்டும் சௌந்தர்யா இருக்கட்டும் ஓவரா துள்ளிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பொறுத்தளவுல நம்ம பண்றதெல்லாம் சரி, நம்ம பண்றதெல்லாம் கியூட் அப்படிங்கிற பேர்ல பட்டு கேவலமா நடந்துகிட்டு இருக்காங்க. இதை பத்தியான கேள்விகளை இன்னைக்கான எபிசோட்ல விஜய் சேதுபதி கேட்பாரா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல முத்துக்குமரனோட கேம் புரிதலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே இந்த சீசனை பொறுத்தளவுல டாப் 5க்கு யாரெல்லாம் தகுதியானவங்க நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.